நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். திதி இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாம யோகம் இன்று இரவு பத்து மணி எட்டு நிமிடம் வரை சித்தி, பின்பு வியாதிவாதம். கரணம் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராசிரமம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் பகல் ஒன்று முப்பதுல இருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்னைக்கு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை ஒரு கண்ணு திறந்திருக்கும். அதன் பிறகு இரண்டு கண்ணும் குருட்டாய் இருக்கும். ஜீவன் வந்து இன்னைக்கு அரைதான் இருக்கும். அதாவது இன்னைக்கு சுப வேலையை தவிர்ப்பது நன்று. ஏன்னா இன்னைக்கு மரண யோகம் நிறைய இருக்கு. அதனால சுப வேலைகளை தவிர்ப்பது மிகவும் நன்மையை தரும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்று என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கன்னியில் சுக்கிர பகவானும் கேது பகவானும், துலாத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவானும், கடகத்தில் புத பகவான். இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும் குருமார்களை வணங்குவது அப்படின்னு இல்லைங்களா? ஜீவ சமாதி, குருமார்கள், ஆஞ்சநேயர், அதே போல தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்றைய தினம் செய்வது நன்மையின்றி. இன்றைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் நல்ல மஞ்சளா இருக்கின்ற ஒரு எலுமிச்சங்கனி. நல்லா புரிஞ்சுக்குங்க, மஞ்சளா இருக்கின்ற ஒரு எலுமிச்சங்கனி. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ராசி, ராசின்னா இன்னைக்கு நாம் ஆறாம் பாவத்தை எடுத்துப்போம். ஆறாம் பாவம் ஏன்னா நிறைய பேருக்கு வேலையில தான் பிரச்சனை நிறைய இருக்கு. தொழில் பிரச்சனை, வேலை பிரச்சனை, இதுல தான் இருக்கு. அதனால இந்த வேலை பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஆறாம் பாவம் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவம், அதை தான் நான் சொல்றேன். உங்க ராசிக்கு அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல வரல, காலபுருஷனுக்கு பொதுவான ஒரு தகவல். ஆறாம் பாவம் என்பது என்ன? கன்னி ராசியாக வரும். அதன் அதிபதி புத பகவானாக வரும். அவருக்கு தொழில் ஸ்தானம் புத பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லுகின்ற இடம் புத பகவானா. லக்னம் வேற, லக்னத்துக்கும் நம்ம எடுத்துக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். இது பொதுவான ஒரு தகவல், நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ராசியை பத்தி மட்டும்தான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன், லக்னத்தை பத்தி நான் எடுக்கவே இல்லை. லக்னத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவரவர்களுடைய ஜாதகத்தில் எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு பத்தாம் பாவம் தான் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது பத்து அப்படி என்பது கர்ம தர்மாதி தர்ம கர்மாதி பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். தர்மம் கர்மம், ஒன்பது வந்து தர்மம், பத்து வந்து கர்மம். அதுதான் இரண்டும் சேர்த்து தர்ம கர்மாதி அப்படின்னு சொ பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப மேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒன்பது தனுசு, பத்து மகரம். இது காலபுருஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலன் இது. ஆனா நான் சொல்றது பொதுவான ஒரு பலன் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம கன்னிராசி ஆறாம் பாவமா வருதுன்னா அவர்கள் எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, வேலை தொழில் மேன்மை பெற வேண்டும் என்றால் தினமும் ஒரு வெள்ளை கர்ச்சிப்பாவது கையில வச்சுக்கோங்க. அதே போல நரசிம்மர் வழிபாட்டை செய்யுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், நரசிம்மர் வழிபாட்டை செய்யுங்க. வீட்லயே செய்யலாம், வெளியில போய் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. வீட்டிலேயே படத்தை வச்சு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி பானகம், இது ஏற்கனவே நான் சொன்னேன், இருந்தாலும் இன்னைக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னா கன்னிராசியும் தனுசும் தான் இப்போ ரொம்ப பிரச்சனைக்குள்ளாக இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலக போகுது, கவலைப்பட வேண்டாம். இதை செய்யுங்க. வெள்ளை கர்ச்சிப்பு எப்பொழுதும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, கையிலே வச்சுக்கோங்க, அது நன்மையை தரும். இதை செய்யுங்க. அதே மாதிரி திருவெண்காடு போயிட்டு வாங்க. புதன் கோவிலுக்கு உங்கள் ஊர் அருகில் இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க. புதன்கிழமையில, புதன் சனிக்கிழமையில நான்வெஜ்ஜு சாப்பிடாது. இது பொதுவான தகவல். இது நன்மையை செய்யும். நூறுல இரநூறு பர்சன்ட் நன்மையை செய்யணும், செய்து பாருங்க. சரிங்களா? சரி, இப்பொழுது ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண் திருஷ்டி பொடி, அப்புறம் ஐஸ்வர்ய பொடி, ஏவல் பில்லி சூனியம் செய்வினை தீர்ந்து தொழில் வளர்ச்சி, வருமான வளர்ச்சி, வீட்டிற்கு குலதெய்வம் வருவது இந்த எந்திரம். இது சிறப்பான ஒரு எந்திரம். நான் சொல்லக்கூடாது, வாங்கி வச்சவங்க சொல்றாங்க, வேணுன்றவங்க அணுகலாம். அதே மாதிரி கணவன் மனைவி சண்டை சச்சரவு தீர, குடும்பத்தில் நிம்மதி பெற, வியாபார வசியம், தன வசியம், தொழில் வசியம், படிக்கிற பிள்ளைகள் நன்றாக படிக்க மலர் மருந்து அப்படின்னு ஒன்று இருக்கு. ஏற்கனவே நான் வந்து ஒரு போன வருஷத்துக்கு முன் வருஷம் நிறைய பேருக்கு கொடுத்த நல்ல மார்க் எடுத்தாங்க. படிக்காத பிள்ளைகள் கூட மார்க் எடுத்தாங்க. அது மலர் மருந்து. அது அது வந்து தினமும் ஒரு பத்து சொட்டு ஊற்றி பசங்களை, அது சைடு எஃபெக்டோ இதுவோ ஒன்றும் வராது, தண்ணி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, அவ்வளோதான். இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தால் ஞாபக சக்தி பெருகும். அதே மாதிரி ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை தினமும் பிள்ளைகள் காதில் தூங்கும்போது நீங்களே சொல்லிட்டு படுக்கலாம். அப்போ என்னன்னா, அன்றைக்கு ஃபுல்லாக படித்ததெல்லாம் அது அப்படியே மெமரியில் நம்ம எப்படி கம்ப்யூட்டரில் ஏற்றி வைக்கிறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஞாபக சக்தி வரும். வேணுன்றவங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு. அதே மாதிரி ரொம்ப மன அழுத்தம் இருக்குது இல்லைங்களா, நிறைய பேருக்கு மன அழுத்தம் வந்து ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. அதே போல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, குளிக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி இருப்பாங்க. அவர்களுக்கும் இந்த மலர் மருந்தில் ஒரு மெடிசன் இருக்குது. அதையும் தினமும் ஒரு பத்து சொட்டு ஊற்றி குடிச்சிக்கிட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, மைண்டு ஃப்ரெஷ்ஷாகிடும், தெளிவு வரும் அவங்களுக்கு. இது வந்து ஒரு தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் சாப்பிட்டாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் அவங்க எந்த மெடிசனும் எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. சரி, இப்பொழுது நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். நினைத்ததெல்லாம் நிறைவேற. இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லைங்களா? ஏன்னா எல்லாரும் நினச்சிக்கிறாங்க சனிக்கிழமை மட்டும்தான் ஆஞ்சநேயரை வணங்கணும், வியாழக்கிழமை. ஆனால் வியாழக்கிழமையும் மிக சிறந்த நாள். உண்மையிலே சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் வியாழக்கிழமை. இந்த நினைத்ததெல்லாம் நிறைவேற ஆஞ்சநேயர் வழிபாடு. இன்னைக்கு ஏகாதசி வேற, பெருமாளுக்கும் உகந்த நாள் தானே இன்னைக்கு. அதனால இந்த அனுமனை ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா அனுமன் ராமனுக்கு தூதனாக மட்டுமல்லாமல் சிவனின் அம்சமாக தோன்றினார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆஞ்சநேயர் வந்து ராமாயணத்துக்கு மட்டும்தான் கிடையாது, அவர் அவர் வந்து சிவனின் அம்சம். ராமாயண கதாபாத்திரத்தில் ஒவ்வொருவரும் ஒரு வேடம் ஏற்றினர், அவ்வளவுதான். மகாவிஷ்ணு ராமனாகவும் மகாலட்சுமி சீதா தேவியாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனே அவதரித்தார். ஆதிசேஷன் யாரு? லக்ஷ்மண் யாரு? ஆதிசேஷன். அதே போல் சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செய்தார். எனவேதான் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆஞ்சநேயருக்கு விரதம் கடைபிடிப்பது எப்படின்னு சில பேருக்கு தெரியல. வியாழக்கிழமை சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். விரதம் இருக்கும் நாளில் ஒருவேளை மட்டும் உணவு உண்ண வேண்டும். உணவில் உப்பு காரம் எண்ணெய் சேர்க்காமல் உணவு உண்ண வேண்டும். பகல் முழுவதும் இருந்து ராமநாமம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அனுமன் கவசம், அனுமன் சாலிசா. அனுமன் சாலிசா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நார்த் இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா அனுமான் சாலிசா தான் படிப்பாங்க, பாராயணம் செய்யலாம். மாலை நேரத்தில் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். விரதம் முடிந்ததும் மறுநாள் காலை நீராடி பூஜை செய்து நெய்வேத்தியம் படைத்து விரதத்தை முடிக்க வேண்டும். வீட்டில் ஆஞ்சநேயர் பூஜை செய்யலாமா? சில பேர் வந்து அது அது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தேக ஒரு கேள்விதான். ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்கள் தனியாக பூஜை அறை இருந்தால் ஆஞ்சநேயர் படத்தையோ சிலையையோ வைக்கலாம், தப்பு கிடையாது. ஒரே ரூம்ல இருக்கிறவங்க வைக்கக்கூடாது. பூஜை அறைன்றது தனியாக இருந்தால் நிச்சயமாக வைக்கலாம். அதே போல துளசி இலைகள் தீர்த்தம் சுவாமிக்கு பிடித்தமான ஒரு நைவேத்தியம். அதே மாதிரி பூஜை செய்வர்கள் உடல் உள்ளம் சுத்தமாக இருக்க, உடல் சுத்தம் கூட வேற, உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறையில் எப்போதும் ஆராதனை, புகை, மனம் வீச வேண்டும். இவையெல்லாம் தாம் ஆஞ்சநேயருடன் மனம் ஒன்ற உதவும். வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தின் முன் அமர்ந்து அனுமன் சாலிசா துதையை பாராயணம் செய்தால் உங்களுக்கு அவ்வளவு பெரிய நன்மைகள் நடக்கும். ஆஞ்சநேயர் வந்து வீட்டில் வைக்கலாம். பூஜை அறை தனியாக இருந்தால் நிச்சயமாக வச்சு பூஜை பண்ணலாம். அனுமன் சாலிசா வந்து பாராயணம் செய்யலாம். சனிக்கிழமை வியாழக்கிழமையில பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். அதுவும் இல்லாம தொடர்ந்து ஒரு மண்டலம் இந்த அனுமன் சாலிசாவை யார் ஒருத்தர் படிக்கிறார்களோ அவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையும், திருமணம் உட்பட குழந்தை பாக்கியம் உட்பட சுபகாரியம் அத்தனையும் நிறைவேறும். அதே மாதிரி ராமநாத வழிபாடு. ராமர், ராமர்னா யாரு? மகாவிஷ்ணுடைய அவதாரம் தான் அவரு. ராமர் பெயரை சொல்லி மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முறையில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிக நல்ல பலன்களை தரும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு மிகவும் பிடிக்கும். அந்த வெண்ணெய் உருகுவதற்குள் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். அதே மாதிரி துளசி வெற்றிலை மாலை, துளசி மற்றும் வெற்றிலை, துளசி மாலையும் வெற்றிலை வந்து ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடித்தது. அது வியாழக்கிழமை சனிக்கிழமைகளில் இந்த வெற்றிலை மாலை சாற்றி அனுமனுடைய கவசம், அனுமனுடைய சாலிசா இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு சத்ரு பயம் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆஹ் சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு இருந்தால் இந்த துளசி மாலை சாற்றி வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். செந்தூரம் இடலாம். அதே மாதிரி எலுமிச்சை மற்றும் வடைமாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். அதுவும் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் எலுமிச்சை மற்றும் வடைமாலை சாற்றி வழிபட்டால் உங்களுக்கு வேலைகளில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் விலகும், எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் விலகும், தீய சக்திகளின் தொல்லைகள் விலகும், நோய் குணமாகும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதனால ஆஞ்சநேயர் வழிபாடுன்றது சாதாரணமா நம்ம சொல்லிடலாம். ஆனா அதுக்குனுடைய தாத்பரியம் என்னன்னு பாருங்க. இன்னும் நிறைய இருக்கு சொல்லலாம். நேரமின்மை காரணமாக இதை தொடர்ச்சியா இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு இதனுடைய விரிவு உங்களுக்கு என்னன்றதை நான் சொல்றேன். இதனுடைய பலன் என்னன்றதை இன்னும் அதிகப்படியா சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நான் சொல்றேன். இல்லைன்னா இதையே நீங்க பயன்படுத்தி நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுங்க. அதுவும் கடன் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்க. எழுத்து தொடர்பான துறையில புதிய அனுபவம் ஏற்படும். நெருக்கமானவர்களிடத்தில் சின்ன சின்ன தேவையற்ற விவாதங்கள் தோன்றிலாம் மறையும். ஆனாலும் மௌனமா இருந்துட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவியிடையே நல்ல கருத்து வேறுபாடின்றி சந்தோஷம் நிலவும். வேலை சம்பந்தமான புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் புதிய அனுபவங்கள்லாம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர் புதுமையான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு வரவும் இருக்கும், இன்னைக்கு செலவும் இருக்கும். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட வெளியூர் பயணங்கள்லாம் அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர் வழியில் ஆதரவான சூழல்லாம் ஏற்படும். இன்றைக்கு தன வரவுல இருந்த தடைகள் நெருக்கடிகள்லாம் விலகும். அடுத்த மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக கிடைக்கும். உங்களுடைய பேச்சு அனுபவம் வெளிப்படும். புதிய தொழில் தொடங்க தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயம் எட்டாமின் அசு நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரோகிணி நட்சத்திர புதிய அனுபவம் வெளிப்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்கள் இன்றைக்கு ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். அந்த ஆர்வத்தை எப்படி செய்யணுமோ, ஒரு தொழிலாக இருக்கட்டும், பயணங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு கருத்து சொல்றதாக இருக்கட்டும், அதை வந்து கரெக்டா செய்யுங்க இன்னைக்கு. ஏன்னா ஆர்வ கோளாறுல ஏதாவது செஞ்சுட்டு நிறைய பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அதனால கவனமா இருங்க. ஆஹ் பாஸ் பாதியில நின்ற வேலை, இப்ப வீடு கட்டுறீங்க, ஒரு சில வேலையெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வெளியூர் தொடர்பான பயண சிந்தனைகள் அதிகரிக்க தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. அதே மாதிரி அதிகார பதவியில இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு கவனத்தோட இருங்க. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்த சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுங்க, நன்மையாக இருக்கும். வியாபாரத்தில் நன்மை மேன்மை ஏற்படும். அதிர்ஷ்ட வடகிழக்கு அதிசயன் ஐந்தாம் எண் அஸ்வினி இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு செயல்படுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்கள் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் ஆயுள்காரகன், அதுவும் ஏழுக்கு அதிபதியானவர் எட்டாம் இடத்துல இருக்காரு. கும்பத்துல இருக்கிறது மெதுவாக செயல்பாடை செய்யக்கூடியவராக இருந்தாலும் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். தந்தை வழியில அனுசரிச்சு செல்லுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்திலே சூரியன், சூரியன் யாருன்னா தந்தை தான். அதை இரண்டாம் இடம்ன்றது வாக்கு, பேச்சு இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் கவனமா இருங்க. வார்த்தையில சூடு பறக்க பேசாதீங்க. அதே மாதிரி சமையல் கலைகள்ல இருப்பவர்கள், இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் நடத்துறவங்க அவங்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப கவனமா செய்யுங்க. பழைய நினைவுகளை மனதில் ஒரு விதமான போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். உங்களுடைய செயல்கள்ல ஒரு விதமான ஆர்வம் இருக்காது. அது ஆர்வத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் அன்போடு, சாந்தத்தோடு, அமைதியோடு இன்னைக்கு இருந்து எந்த ஒரு வேலையையும் நீங்க அனுபவபூர்வமாக செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும் இன்றைய நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துக. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூசம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு நீங்க செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு உண்மையிலே சொல்ல போனா நல்ல அருமையான ஒரு நாள். லாபங்கள் ஈட்டலாம். செலவு இருந்தாலும் வரவு இருக்கும், வெற்றி கிடைக்கும். சந்திரமங்கல யோகம். ஏன்னா சிம்மராசிக்கு செவ்வாய் யோகாதிபதி, அதனால செவ்வாயும் சந்திரனும் இணைந்து இருப்பது ஒரு யோகத்தை கொடுக்கும்.
தாயால் கொஞ்சம் சில நல்லதொரு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சில நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. குடுக்கல் வாங்கல ஆதாயம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. நினைத்த வேலை செய்து முடிப்பீங்க. எதிர்காலம் சார்ந்த சில வேலையெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ஒரு அதாவது ஆடை ஆபரணம் இந்த சேர்க்கை ஏற்படும். அதுலயும் இல்லாம அணியிற விதத்துல கூட நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்ல நேர்மைக்கு பேர் போனவர்கள், நேர்மைக்கு உண்டான மதிப்பு மரியாதையும் கிடைக்கின்ற ஒரு நாள். அதிசய வடதிசை அசைன் எட்டாமன் அசுனை இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்துகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் வழியில ஆதாயமான சூழல் ஏற்படும். வேலையில இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் குறையும். உலக வாழ்க்கை பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆதரவால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். அன்போடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை அதிசயின் ஏழாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரும் இன்னைக்கு ஒத்துழைப்பு குறை குறைப்பார்கள். அதாவது ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்கு. சில பேரால அந்த ஒத்துழைப்பும் குறைக்கின்ற ஒரு தருணமும் ஏற்படும். அதனால பார்த்துக்கோங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். சித்திரை நட்சத்திரம் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை மனதுல ஒரு புதிய தெம்பை ஏற்படுத்தும். திட்டமிட்ட வேலையெல்லாம் நீங்க நினைத்த விதத்துல நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. புதிய துறை சார்ந்த தேடெல்லாம் மேலோங்கும். தன வரவுகளை ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்பட வழக்கு சார்ந்த விஷயத்துல சில நுணுக்கங்களை அறிந்து புரிந்து அதன் மூலம் சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன், பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு தருணங்கள் ஏற்படும். அதனால நல்ல ஒரு கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எதையும் மனசுல உறுதியா இதை தான் நான் செய்யணும் அப்படின்னு நினைத்து செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிசய இசை வடக்கு திசை அதிசயின் நான்காம் எண் அசுன பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர் தெளிவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைய நாள் நிதானமா எதையும் செய்யணும். சந்திராசிரமம் இருக்கு. ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் சொல்வதை தவிர்த்தால் மிகவும் நன்மையாக இருக்கும். தேவையற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ளுங்கள். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் திடீர் முடிவுகளை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். நெருக்கமானவர்களிடம் சின்ன சின்ன தேவையற்ற விவாதங்கள்லாம் ஏற்பட்டு விலகும். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால நிதானத்தை கடைபிடிங்க. விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு நாள். அனுஷ நட்சத்திர குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். தெளிவா இருங்க. இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை வகுத்து இன்னைக்கு செய்தால் சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தவறிப்போன சில வாய்ப்புகளாக மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். பொதுமக்கள் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆதாயம் ஏற்பட வழக்கு விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். தவறிய சில பொருட்கள் பற்றிய விவரங்கள் அறியக்கூடிய ஒரு தன்மை. கூட்டாளிகளை அனுசரித்து செய்வதன் மூலம் நன்மைகள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் கீர்த்தி நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசுல ஒரு விதமான ஒரு சலனம் இன்னைக்கு இருக்கும். அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிருங்க. ஏன்னா அந்த சலனம்ன்றது சில நேரத்துல எந்த வேலையும் செய்ய விடாது. அதனால குழப்பத்தெல்லாம் அப்படி தூக்கி ஓரமா வச்சுட்டு தெளிவா இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு அமைகின்ற ஒரு தருணம். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். செய்கின்ற வேலையில திருப்தியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த சஞ்சலத்தெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டீங்கன்னா திறமைகளை வெளிப்படுத்துங்க, பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையும் ஏற்படும். இந்த சலனத்தையும் குழப்பத்தையும் ஓரமா ஒதுக்கி அப்படி தூக்கி போட்டுட்டு தெளிவா இருங்க. இது அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்கார புதிய அனுபவங்கள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும்.
பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. குடுக்கல் வாங்கல லாபகரமான சூழல் அமையும். செல்வ சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். மனசுல சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். போட்டி பந்தயங்கள்ல கவனம் தேவை. பொழுதுபோக்கு விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிசய நான்காம் நிற சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்கார் புதிய வாய்ப்புகளாக கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களை, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயின் ஆரோக்கியத்தை பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் கவனத்தை செலுத்துங்க. எதிர்பாராத சில வேலைகள் நடைபெறுவதில் தடை தாமதம் ஏற்படும். அதனால கவனமா அதை செய்யும் போது அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வீடு மற்றும் மனை வாங்கு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். விவசாயத்துறையில மேன்மை ஏற்படும். துணைவர் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். மனசுல ஒரு இனம் புரியாத தேவையற்ற கவலைகள் ஏற்பட்டெல்லாம் விலகும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனம் தேவை. உறவினர்கள் வழியில நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. கணவன் மனைவியுடைய புரிதலும் இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயின் ஏழாம் அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திர தடை தாமதம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.